வணக்கம் நண்பர்களே. எப்போ நம்ம உடல் நலத்தை நாம் தான் பார்த்துக்கணும். குறிப்பிட்ட வயசுக்கு மேலே நம்ம வெளியில் ட்ராவல் பண்ணுறது தவிர்க்கணும். நம்ம வாழ்க்கை முறையை பார்த்துக்கணும். இப்போ நம்ம பேச போகிற டாப்பிக்கு வயது காலத்தில் உடல் நலத்தை காப்பாற்றிக் கொள்வது எப்படி, அதை பற்றி தான். சரி, ஓல்டு பீப்புள்ஸ் ஹெல்த்துன்னு வச்சுக்கலாம் டாப்பிக்கு. இப்போது ஒரு 60 வயசுக்கு மேலே நான் வெளியில் போகிறதில்ல, கல்யாணம், சுப நிகழ்ச்சிகள், எந்த மாரி கிரகப்பிரவேசம், எந்த மாரி ப்ரோக்ராமாக இருந்தாலும் போகிறதில்லன்னு ஒரு ஐடியா வச்சுருக்கிறேன். ஏன்னா இப்போ வெளியூர் ட்ராவல் பண்ணுறேன்னு வச்சிங்களேன், ரொம்ப லாங் டிஸ்டன்ஸு, பல நூறு கிலோமீட்டர் தள்ளி போவோம். போகிறப்ப உடம்பு டயர்டாகும், தண்ணி குடிக்கணும். அது நிறைய தண்ணி குடித்தா தெரியும் இயற்கை உபாதை இருக்கும். அப்பப்போ டாய்லெட்டு தேட வேண்டியிருக்கும், ஹோட்டலை தேட வேண்டியிருக்கும். நடுநடுவில் சாப்பாடு கரெக்டாக கிடைக்கணும். நம்ம உடம்பு நிலையை பொறுத்து மாத்திரையெல்லாம் எடுப்போம். டயபெட்டிஸு, அல்சரு, சைனஸு பல பிரச்சனைகள் இருக்கும். வெளியூர் போனாலும் ஆட்டோமேட்டிக்காக ட்ராவல்லே உங்களுக்கு வந்து சைனஸ் பிரச்சனை அதிகமாகும். நேரம் கெட்ட நேரத்தில் சாப்பிட்றப்ப அல்சர் அதிகமாகும். இதுக்கு மேலே உடல்நலம் காப்பாற்றிக்கணுன்னா, சரி நீங்கள் ஒரு டூர் போகிறீங்க, ஒரு கல்யாணத்துக்கு போகிறீங்கன்னா அதோட முடியாது. அங்கே ஒரு மினி பிளான் போடுவாங்க. இந்த கோயில் போகலாம்பா, அந்த கோயில் போகலான்னு சொல்லிட்டு இழுத்துட்டே இருப்பாங்க. ஒரு நாள் ஆகும், 2 நாள் ஆகும். நீங்கள் என்ன பண்ணி எப்படா வீட்டுக்கு திரும்பி போகலான்ட்டு யோசிப்பீங்க. ஹோம் சிக்னஸ்ன்னு பேர் அதுக்கு. அந்த ஹோம் சிக்னஸ் வந்து நமக்கு என்ன ஆகணும்னா வந்துடும். 2 நாள் 3 நாள் ஆனால் வீட்டு ஞாபகம் வரும். அப்புறம் வீட்டுக்கு போகலான்டா, என்னடா இவ்வளோ நாள்டா வெளில சுற்றிக்குது வெளியூர். ஒன்று கல்யாணம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாம், அவங்க சைடு சொந்தக்காரங்க இருப்பாங்க, எல்லாம் இருப்பாங்க. அதனால் அவங்க ஊரில் ஜாலியாக இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸோடு பார்க்கறது, அவங்க ரிலேட்டிவ்ஸ் சுற்றி பார்த்துட்டு போவாங்க. நாம் வெளியூர் வந்துட்டோம்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு முறையும் பேக்கெட்டை தடவி பார்ப்போம். ஏன்னா கையில் 1000 ரூபாய் இருக்குதா, இன்றைக்கி ஒரு நாள் ஓட்டணும், நாளைக்கு ஒரு நாள் ஓட்டணும். சொந்த ஊரில் இருந்தால் ஃப்ரெண்ட்ஸு கேட்கலாம், டக்கு டக்குன்னு டேய் அர்ஜென்ட்டு காசு கொடுறான்னு ஃபோன் பண்ணி கேட்டாலும் நேரடியாக கேட்டாலும் கொடுத்துருவாங்க. வெளியூரில் வந்து மாட்டிக்கிட்டேன்னு வச்சிங்களேன், நாம் அவதி போடுவோம். அந்த மாதிரி அவதி வந்து யாருக்கும் எதிரி கூட வரக்கூடாது. அதனால தான் ஒரு ஏஜ் ஆனப்போ, ஒரு 60 ஏஜ் ஆகிடுச்சா, அப்போ வந்து வெளியூர் வந்து ட்ராவல் பண்ணுறது அவாய்ட் பண்ணிடணும். சொந்தக்காரங்க ஊராக இருந்தால் ஒரே நாள் போய் தங்கிட்டு அப்படியே மறுநாள் 2 நாள் வந்து ரிட்டர்ன் ஆகலாம். ஆனால் கல்யாணம் காட்சின்னு வெளியூர் போயிட்டீங்கன்னா அவங்க ப்ரோக்ராம் தான், நீங்கள் நினச்ச நேரத்தில் கிளம்பி வரவே முடியாது. இருப்பா இருப்பான்ட்டு உட்கார வச்சுடுவாங்க. சாப்பாடு டைமுக்கு நம்ம எதிர்பார்த்த நேரத்துக்கு சாப்பாடு கிடைக்காது. தண்ணீரை வந்து திடீர்னு நல்ல பாட்டில் தண்ணீர்லாம் காலி ஆகிடும். நீங்கள் லேட்டாக போகிறீங்க சாப்பிட்றீங்கன்னு வச்சிங்களேன், வெளியே தண்ணி குடிப்பீங்க. சாதாரண தண்ணி, போர் தண்ணி குடிச்சிங்கன்னா உடல்நலம் பாதிக்கும். அதனால் உங்களுக்கு டைஃபாய்டு வரும், பல உடல்நிலை காய்ச்சல் ஆகும், வைரஸ் ஃபீவர் வரும்.
இந்தமாரி பல சிக்கல்கள்லாம் இருக்குது. இதிலிருந்து தப்பிக்கணும்னா நீங்கள் ஒரு ஏஜுக்கு மேலே வெளியூர் ட்ராவல் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிடணும். நாம் போனோமா நேரத்துக்கு போனோம், நேரத்துக்கு வந்தோம்டா, அதுக்கு மேலே வந்து வீட்டிலே இருந்துக்கணும். நேரத்துக்கு சாப்பிட்டுட்டு நேரத்துக்கு தூங்குவீங்க, நல்லா நைட்டானால் ரெஸ்ட் எடுப்பீங்க. ஆனால் ட்ராவலில் இருக்கிறப்ப நீங்கள் 12 மணி, 1 மணி, 2 மணி கூட ட்ராவல் போயிட்டே இருப்பீங்க. எப்போ எங்கே ஹோட்டலில் போய் தங்குறோமோ அங்கே தங்கி ஸ்டே பண்ண வேறு தான் ரிலாக்ஸு. அதுவும் ஏசி ஹோட்டலில் போய் மாட்டினீங்கன்னா கதை முடிஞ்சுது. ஏசி நான் ஏசிலே பழகினவங்களுக்கு, ஏசி இல்லாமல் ரூமில் பழகினவங்களுக்கு ஏசி ஹோட்டலில் இருந்தால் நைட்டு தூங்குறப்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இழுத்து போத்தின்னு தூங்குவான், 2 பெட்ஷீட் போட்டாலும் தூங்க முடியாது, குளிர் நடுங்கும் கை காலெலாம். மார்ச் ஏப்ரலுக்கே நடுங்கும், மே மாதத்தில் சமாளிக்கலாம். மழை காலத்தில் சமாளிக்க முடியாது, திணறி போயிடுவீங்க. சரி, வெளியில் வந்தாலும் பொல்யூஷன் அதிகமாக இருக்கும். சைனஸ் பிரச்சனை இருக்கிறவன், தலைவலி இருக்கிறவன், வீசிங் இருக்கிறவன், ஆஸ்துமா இருக்கிறவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால் உங்கள் லைஃப் ஸ்டைல் நல்லா இருக்கணும், நீண்ட ஆயுளோட வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு ஏஜ் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிங்க. 60, 65, 70, உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனை பொறுத்து இருக்குது, அது உங்கள் மனசை பொறுத்து இருக்குது. ஒரு ஏஜ் ஆச்சுன்னா இனிமேல் பசங்க நீங்கள் போயிட்டு வாங்கப்பா, கையில் காசு கொடுத்து எல்லா வெளியில் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நீங்கள் போங்க அனுப்பிச்சி விட்டுட்டு நீங்கள் வீட்டில் இருங்க. சாப்பாடு நீங்களே செஞ்சீங்க, இல்லைன்னா ஒரு ஆள் வச்சு கூட சாப்பாடு செஞ்சுக்கிட்டு ஹெல்த்தை வந்து கரெக்டாக பார்த்துங்க. நல்ல வாட்டராக இருக்குது. ரிவர்ஸ் ஆஸ்மாசிஸ் பண்ண வாட்ரு இருக்குது, ஆர்ஓ வாட்டர் இருக்குது. அப்படி இல்லையா ஃபில்ட்ரு, வாட்டர் ஃபில்ட்ரு இருக்குது. அதை பயன்படுத்திட்டு குடிச்சிட்டு பத்திரமா உடலை பார்த்துங்க. நேரத்துக்கு சாப்பிட்டு மாத்திரை சாப்பிட்டுட்டு கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா நீங்கள் நீண்ட ஆயுளோட வாழலாம். இதுதான் என்னோட தகவல். வயதான காலத்தில் நீண்ட ஆயுளோட வாழறதுக்கு நம்மளாம் சொன்ன டிப்ஸ் இவ்வளோ தான். மற்ற அடுத்த வீடியோஸ் பார்ப்போம். நன்றி, வணக்கம். பாலா லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு என்றும் எதிர்நோக்கும் உங்கள் பாலசங்கர்.